Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வாரம் புனித வெள்ளி வாரமாய் இருக்கிறபடினாலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் பேசின இந்த ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். ஆகையினாலே தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்க. இந்த நாளிலும் கூட நாம் முதல் வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல முப்பத்தி நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். ஆமென். கவனிங்க, மன்னிப்பு, முதலாவது வார்த்தை மன்னிப்பு. இந்த மன்னிப்பை குறித்து தான் நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். நீங்க எல்லாரையும் மன்னிக்கிறீங்களா? எல்லாரையும் இது வரைக்கும் மன்னித்து இருக்கிறீங்களா? யாரையாவது மன்னிக்காம இருக்கிறீங்களா? யாரையாவது மன்னிக்காம இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்க மன்னிங்க. அல்லேலூயா. பாருங்க, நாம சிலரை மன்னிக்கிறோம். நம்ம எப்படி மன்னிக்கிறோம் கேட்டீங்கன்னா, நம் மனதார நாம் மன்னிக்கிறோமா? அல்லேலூயா. பிறரை நாம் மன்னிக்கிறோம். நமக்கு தீங்கு செய்தவர்களை, நமக்கு துரோகம் செய்தவர்களை, அநியாயம் செய்தவர்களை நாம் மன்னிக்கிறோம். நம் மனதார நாம் மன்னிக்கிறோமா அவர்களை? கவனிங்க, அதை தான் நாம் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். கொலோசெயர் மூணு பதிமூணு சொல்லுகிறது, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்ததை போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமா, பாருங்க, நாம் எப்படி மன்னிக்கிறோம் கேட்டீங்கன்னா, நாம் பிறரை என்ன பண்றோம்னா மன்னிச்சிடுறோம். ஆனா தேவன் அவர்களுக்கு பார்த்து ஏதாவது அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கிறோம். அல்லேலூயா. இது மன்னிப்பு கிடையாது. அல்லேலூயா. இது நாம் பிறரை மன்னிக்கிற ஒரு மனதார நாம் மன்னிக்க மனதார மன்னிக்கிற ஒரு காரியம் கிடையாது. அல்லேலூயா. பாருங்க, நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஆனா ஆண்டவர் பார்த்து அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் மற்றவர்களுக்கு அவர்களுக்கு தேவன் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அநேக நேரத்துல நாம் காத்திருக்கிறோம். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது பாருங்க, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்க மன்னிங்க. அல்லேலூயா. கிறிஸ்து எப்படி மன்னித்தாரு பாருங்க, தனக்கு தன்னை சிலுவையில் அறைந்த அந்த யூத ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மன்னிக்கிறார் கேட்டீங்கன்னா, தானும் அவர்களை மன்னிச்சுட்டாரு. ஆனா தான் மன்னிச்சது மாத்திரம் இல்லாம பிதாவும் அவர்களுக்கு மன்னிக்கும்படி அவர்களுக்காக அவர் வேண்டிக் கொள்ளுகிறார். அல்லேலூயா. என்னது, தானும் அவர்களுக்கு மன்னிச்சிட்டாரு, பிதாவும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வேண்டுதல் செய்கிறார். அல்லேலூயா. அதை தான் நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். பாருங்க, இப்படி நாம் மன்னிக்கிறோமா? அல்லேலூயா. இதுதான் உண்மையான மன்னிப்பு. இதுதான் உண்மையான மன்னிப்பு. பாருங்க, வேதத்துல கூட பாருங்க, ஒன்னு சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தாவீது சவுலை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். ஒன்னு சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் விசாரித்து கர்த்தர் தாமே என் காரியத்தில் உமக்கு நீதியை சரி கட்டுவாராக, உம்முடைய பேரில் நான் கை போடுவது இல்லை. ஆமென். கவனிங்க, இந்த சவுல் தாவீதுக்கு எத்தனையோ தீங்கு செய்கிறாரு.
எத்தனையோ அநியாயங்களை செய்கிறாரு. கர்த்தர் இந்த தாவீது தாவீது கையில சவுலை ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த தாவீது இந்த சவுலுக்கு எந்த தீங்கும் செய்யாம வருகிறார். ஆனா அப்படி செய்யாம வருகிற அந்த சவுலை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு நியாயம் செய்வார். அல்லேலூயா. கர்த்தர் உனக்கும் எனக்கும் நடு நின்று நியாயம் செய்வார் என்று சொல்லி அவர் வேண்டி அவர் அவர் சொல்லுகிற வார்த்தையை நீங்க கவனித்து பாருங்க. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நாம் மன்னிக்கிறோம். நாம் எப்படி மன்னிக்கிறோம்? அல்லேலூயா. நாம மன்னிக்கிறோம், ஆனா கர்த்தர் அவர்களுக்கு பார்த்து எதையாவது செய்ய வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தீங்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் காத்திருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து எப்படி மன்னித்தார் கேட்டீங்கன்னா, தானும் மன்னித்தாரு, பிதாவும் அவர்களை மன்னிக்கும்படி பிதாவினிடத்திலிருந்து எந்த தீங்கும் அவர்களுக்கு வராதபடிக்கு அவர் வேண்டுதலும் செய்கிறார். அல்லேலூயா. இதுதான் உண்மையாய் ஒருவரை மன்னித்து நாம் விடுதலை செய்வது. அல்லேலூயா. இதை தான் நாம் இந்த நாட்கள்ல கிறிஸ்துவினிடத்துல நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அல்லேலூயா. ரெண்டாவது காரியம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த அதே வேத பகுதியில பாருங்க, கிறிஸ்து அவர்களுக்கு எப்பொழுது மன்னித்தார் நீங்க கேட்டீங்கன்னா, அந்த யூத ஜனங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செய்த காரியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அல்லேலூயா. அவரை அறைந்தார்கள், அவர் அவர் முகத்துல உமிழ்ந்தார்கள். அல்லேலூயா. அவர்களை வாரினால் அடித்தார்கள், அவருடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டார்கள், அவரை கெட்ட வார்த்தைகளினால பேசினார்கள், இத்தனையும் செய்து அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அல்லேலூயா. அவரை சிலுவையில பாடுகளுக்கு உட்படுத்தினார்கள். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மன்னித்தார். அவர் எப்போது அவர்களுக்கு மன்னித்தார் கேட்டீங்கன்னா, அவர்கள் இழைத்த தீங்கு, அல்லேலூயா, அந்த ஜனங்கள் அவருக்கு செய்த அந்த அந்த தீங்கு, அந்த காயங்கள் தன் சரீரத்தில் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு மன்னிக்கிறார். அல்லேலூயா. பிதாவே இவர்களுக்கு மன்னியும். எப்போது அதை சொன்னார்? அவர்கள் செய்த அந்த தவறு தம் மேல இன்னும் இருக்கு, அவங்க தனக்கு கொடுத்த வலி வேதனைகள் தன்னுடைய உடம்புல இருக்குது, தன்னுடைய மனதுல இருக்குது. ஆனா உடனே கிறிஸ்து அவர்களுக்கு மன்னித்தார். ஆனா நாம் இன்னைக்கு சிலரை மன்னிக்கிறோம். நாம் எப்படி நாம் அவர்களை மன்னிக்கிறோம்? அல்லேலூயா. பாருங்க, நாம் வந்து சில பேர் வந்து ஆஹ் மன்னிக்கிறது ஒரு வருஷ காலமாகுது, சில நாட்கள் ஆகிறது. அவர்கள் இழைத்த காயங்கள் போகிற வரைக்கும் நாம் அமைதியா இருக்கிறோம். பல வருஷங்கள் ஆகியும் கூட சிலர் பேசாமையே இருக்கிறாங்க, சிலர் இன்னும் மன்னிக்காமையே இருக்கிறோம். ஆனா கிறிஸ்து பாருங்க, தனக்கு தீங்கு செய்தவர்களை அவர் உடனே மன்னித்தார். அல்லேலூயா. உடனே அவர்களுக்கு மன்னித்தார். பாருங்க, ஸ்தேவான் கூட அப்போஸ்தலர் ஏழு அறுபதுல நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஏழு அறுபதுல பாருங்க, அவனோ முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். அல்லேலூயா. இந்த ஸ்தேவான் பாருங்க, ஸ்தேவானை கல்லால் எறிந்து அவரை கொலை செய்தார்கள். அந்த கல்லால் எரியப்பட்டு ரத்தம் வழிய வழிய அந்த காயங்கள் தம் மேல இருக்கும் பொழுதே அவர்களுக்கு மன்னிக்கிறார். பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர்களுக்காக வேண்டிக் கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த நாட்கள்ல சிலுவையை நாம் தியானிக்கிற நாம் இந்த நாட்கள்ல கிறிஸ்து நமக்கு எப்படி மன்னித்தாரோ அதே போல நாமும் மன்னிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆகினால கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னிங்க. ஒருவருக்கொருவர் நீங்க மன்னிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.